களத்தில் விளையாடு, கைபேசியில் அல்ல என்ற உயரிய எண்ணத்தை மையமாக கொண்டு திருநெல்வேலி மாவட்டம் முழுவதையும் 8 மண்டலமாக பிரித்து லீக் போட்டி நடத்தப்பட்டது. தொடர்ந்து 7/7/2024 அன்று பாளையங்கோட்டை சதகத்துல்லா கல்லூரியில் வைத்து அரையிறுதி மற்றும் இறுதிப் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் மூன்றாவது இடத்தை பிடித்த பர்கிட் பாய்ஸ் அணிக்கு பரிசு கோப்பை மற்றும் 15,000 ரூபாய் ரொக்க பணத்தை போசா டெக் நிறுவனத்தின் நிறுவனரும் பெண் தொழில் அதிபருமான திருமதி வள்ளி வழங்கினார். இரண்டாவது இடத்தை பிடித்த ஸ்ரீ கண்ணன் கிரிக்கெட் கிளப் அணிக்கு பரிசு கோப்பை மற்றும் 30,000 ரொக்க பணத்தை ஏவி கன்ஸ்ட்ரக்ஷன் விமல் வழங்கினார். வெற்றி கோப்பையை தட்டி மணிமுத்தாறு கிரிக்கெட் அணிக்கு முதல் பரிசு கோப்பையை மற்றும் 50,000 ரூபாய் ரொக்க பரிசை hotel apple tree operation manager Arumaithurai வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக பாளையங்கோட்டை காவல் நிலைய ஆய்வாளர் முத்து கணேஷ் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஸ்போர்ட்ஸ் சிங் சென்னை அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர்கள் இசக்கியப்பன் மற்றும் வினோத் சீனிவாசன் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
சொல்லணும்னா, ஒரு பெண்ணாக இருந்து பல விஷயங்கள், பல தடைகளை தாண்டி உங்கள் முன் பெண் தொழிலதிபராக நிற்கிறாங்க. ஆண்கள் மட்டும்தான் சாதிப்பவர் அல்ல, பெண்களும் சாதிக்க முடியும் என்பதற்கு நமது முன்னாடி நிற்கும் வள்ளி அவர்கள் சிறந்த எடுத்துக்காட்டு. ஏன்னா இந்த சமுதாயத்துல இந்த விளையாட்டுலாம் பாத்தீங்கன்னா எதுக்குன்னா நமது வயதையும் உடம்பையும் இளமையாக வைப்பதற்கு. அதாவது வயசு ஒரு பெரிய பொருட்டே அல்ல. இந்த மாதிரி அருமையான வாய்ப்பை வழங்கிய ஏவி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் விமல் அவர்களை இந்த நேரத்தில் நினைவு கூற விரும்புகிறேன். அதே போல் இந்த முழு விளையாட்டும் சிறப்பாக அமைவதற்கு ஆப்பிள் ட்ரீ, ஏவி கன்ஸ்ட்ரக்ஷன், ஓசாடெக் மற்றும் ஸ்பான்சர் ஷிஃபா ஹாஸ்பிட்டல், ஜானகிராம் ஹோட்டல், மார்க் டிவி, அது மட்டும் இல்லாமல் தனம் ஸ்டுடியோஸ் அண்ட் எட்டர்னல் சர்வீஸ் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள் இந்த நேரத்தில் உரித்தாக்கிக் கொள்கிறோம். செகண்ட் பிரைஸ். இந்த தருணம் அருமையான தருணம்.
1000 ரூபா.
ஏனென்றால் இவ்வளவு நாள் நம்ம விளையாடி அதற்கு கிடைச்ச பரிசு மணிமுத்தாறு டீம்.
1000 ரூபா. அக்கௌண்ட்ல அவ்வளோதான் இருக்கு, அவ்வளோதான் போட்டேன். சரி, என்ன நைட்டு 9 மணிக்கு மேலே
இந்த டீமை பத்தி இவங்க நல்லவங்க, இவங்க நல்லா விளையாடுவாங்க, இவங்க நல்லா விளையாட மாட்டாங்கன்னு பிரிச்சு பார்க்கவே முடியாது. ஏன்னா இங்க இருந்து இந்த 4 லைன் பவுண்டரி லைன்ல இருந்து ஒருத்தர் ரன் அவுட் அடிச்சார், சுபாஷ் நினைக்கிறேன்.
1000 ரூபா இருக்கு.
பவுண்டரி லைன்ல இருந்து ஒருத்தர் ரன் அவுட் அடிச்சாரு. ரொம்ப அருமையான ரன் அவுட்.
நைட்டு 9 மணி மேலாம் வரும்போது
வாழ்த்துக்கள்.
ரொம்ப அருமையான நிகழ்வு. இந்த நிகழ்வுக்கு உறுதுணையாக இருந்த Apple Tree and AV Construction, Osatech, Shifa Hospital, Dhanam Studios, Janakiram Hotel, Maa TV, Eternal Service அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த நேரத்தில். Thank you.